ஒரு பெண்ணிடமிருந்து ரெண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியிலான தங்க நகைகளை திருடிய குற்றச்சாட்டுல பதினாறு வயது பாடசாலை மாணவி, அவவோட காதலன் மற்றும் ஒரு இளம்பெண் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்காங்க. அதன் போது கலைட்டுவமுள்ள கணேமுல்லையைச் சேர்ந்த பாடசாலை மாணவி, அண்ணாசிவத்த ராகமையைச் சேர்ந்த அவரது காதலன், அதோட மினிமாங்குட நீல்பனகொடையைச் சேர்ந்த ஒரு இளம் பெண்ணும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. குறித்த பாடசாலை மாணவி தன்னோட அத்தையினுடைய தங்க நகைகளை திருடி தன்னோட பதினேழு வயதான காதலனிடம் கொடுத்து அதனை விற்று தனக்கு ஒரு தொலைபேசியை வாங்கி தருமாறு கேட்டிருக்காங்க. இந்த நிலையில பதினேழு வயதுடைய அந்த காதலன் தனக்கு வயது குறைவு அப்படிங்கிற காரணத்தினால தன்னோட சொந்தக்கார பெண்ணான இருபத்தி ஒரு வயதுடைய அந்த பெண்ணிடம் நகைகளை கொடுத்து அடகு வைக்க சொல்லியிருக்காரு. அவர் மூலியமா இந்த ரெண்டு மில்லியன் பெறுமதியுடைய அந்த தங்க நகையை வந்து அடகு வைக்கிறாரு. வைத்து அந்த காசுல இருந்து ஒரு சிறிய தொகையை வந்து தன்னுடைய காதலிக்கு ஒரு தொலைபேசியை வந்து வாங்கி கொடுக்கிறாரு. மீதம் இருக்கக்கூடிய காசை வந்து தான் ஒரு பைக் வாங்கலாம், மோட்டார் சைக்கிள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வைத்திருப்பதாகவும் போலீசாரிடம் அவர் தெரிவித்திருக்காரு. இந்த நிலையில தான் அந்த மாணவியுடைய அத்தை தான் தங்க நகைகளை வைத்த இடத்துல அந்த நகைகளை காணல அப்படின்னு சொல்லிட்டு போலீசாரிடம் வந்து முறைப்பாடு செய்திருக்காங்க. அந்த முறைப்பாட்டிற்கு அமைய நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில தான் இந்த குறித்த பாடசாலை மாணவி, அவரோட காதலன் மற்றும் அந்த காதலனுடைய சொந்தக்கார பெண்ணான அந்த இளம் பெண் கூட கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் வந்து தெரிவித்திருக்காங்க.